டியர் ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து கெமிஸ்ட்ரியில் யூனிட் லெவன்த்து யூனிட்டில் டை டெஸ்ட் ஃபார் ஃபீனால். ஃபீனாலுக்குரிய என்ன சோதனை? சாய சோதனை. இந்த சி சிக்ஸ் ஹச் ஃபைவ்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இதோட பேரண்ட் வந்து பென்சின். நைட்ரஜன்ஸை டயசோன்னு சொல்லலாம். சிஎல்ல chloride, benzene diazonium chloride plus phenol, C six H five O H அப்படிங்கிறது phenol. In presence of sodium hydroxide and two seventy three to two seventy eight Kelvin இந்த டெம்பரேச்சரில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இந்த சிஎல், அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சிஎல், சரிங்களா, அதுவும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹைட்ரஜனும் ஹைட்ரஜனும் ரெண்டும் வந்து ஹச்சிசிஎல்லாக வெளில போயிடும். வெளில போயிடுச்சு அப்படின்னா சி சிக்ஸ் ஹச் ஃபைவ் இது என் டூவு, இது என் டூவு, அந்த என் டூ வந்து இந்த பென்சின் ரிங்கில் வந்து சேரும். இந்த பார்த்தீங்களா, பென்சின் ரிங்கில் வந்து சேர்ந்துருக்கா. அப்போ C six H five N two benzene ring, பக்கத்தில் என்னது ஓஹெச் இங்கே இருக்கிறது. இந்த C six H five N two இது இங்கே வந்து சேர்ந்தெடுத்து இங்கே பேரா பொசிஷனில் ஓஹெச் இருக்குது. இது ஆர்த்தோ, இது மெட்டா, இது பேரா. அப்போ இதுக்கு பேர் என்னென்னா, பாரா பொசிஷனில் ஓஹெச் இருக்கிறதால இதுக்கு பேர் பேரா ஹைட்ராக்சி. இதுவும் ஃபினைல் குரூப்பு, இதுவும் ஃபினைல் குரூப்பு. ஸோ வந்து பேரா ஹைட்ராக்சி, இதோட பேரண்ட் வந்து பென்சீன், இதை டையசோன்னு சொல்லலாம். அப்போ பேரா ஹைட்ராக்சி டைஅசோ டைபென்சீன் அப்படிங்கிறத பேரா ஹைட்ராக்சி அசோபென்சீன் அப்படின்னு சொல்லலாம். இது ஆரஞ்சு சிவப்பு நிற சாயம். இது வந்து என்னது? ஆரஞ்சு சிவப்பு நிற சாயம். சரிங்களா? இதுதான் டை டெஸ்ட் ஃபார் ஃபீனால், ஃபீனாலுக்குரிய சாய சோதனை. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஃபீனாலுக்குரிய சோதனை தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்னென்ன தெரியுமா சொல்லலாம்? ஃபீனாலானது நடுநிலை ஃபெர்ரிக் குளோரைடோட என்ன கலரை கொடுக்குது? வயலட் கலர், அதாவது ஊதா நிறத்தை தருது. ஒன்று. இன்னொன்று ஃபீனாலுக்குரிய சாய சோதனை சொல்லலாம். பென்சின் டயசோனியம் குளோரைடோட ஃபீனால் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னாடி two seventy three to seven two seventy eight கெல்வினில் உங்களுக்கு எதை கொடுக்குது? பேரா ஹைட்ராக்சி அசோபென்சின் சொல்லக்கூடிய ஒரு ஆரஞ்சு சிவப்பு நிற சாயத்தை தருது. சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கப்ளிங் ரியாக்ஷன்ஸ் ஆஃப் ஃபீனால்னு சொல்லுவாங்க. கப்ளிங் ரியாக்ஷன், அதாவது இதையே வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வந்து It is a coupling reaction. அது தமிழில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இணைப்பு வினைன்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா இணைப்பு வினை, ஃபீனாலுக்குரிய இணைப்பு வினை அப்படி சொன்னாலும் சரி, சார் இல்லை சாய சோதனை சொன்னாலும் சரி, இந்த இதை நீங்கள் எழுதிடுங்க. ஓகேங்களா? Thank you.